சருவக்கா வந்து எங்களோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா கூட்டி கொண்டு வந்திருக்காங்க.
உண்மையிலே நல்ல ஒரு அக்கா, எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம உண்மையில எங்களுடைய வெளியாலையும் வெளியாலையும் கொடி வந்து படர்ந்து போய் கிடக்குற மொக்கு முசி
நல்ல விருப்பம் தெரியுமா? பாரம்பரிய உணவு எல்லாருக்குமே வந்து பிடிச்ச உணவும், அது வந்து இந்த ஏழைகளின் உணவுன்னு சொல்றோம்.
சுட சுட கடலைப்பருப்பு வடை, அப்புறம் வந்து இஞ்சி பிளேன்.
அதிலே வந்தோடனே பத்து வடை இறக்கிட்டு இருக்கிறா.
சாராவே ஒரு இஞ்சி, அதுக்குள்ள அவனுடைய பிளேஞ்சி.
இப்படி தோல் உறிஞ்சா கிழங்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, தெரியுமா?
நல்லன்னு சொல்லுவாங்க. அப்போ இது நல்லா இருக்கும்.
அதில் செம்பாட்டை கிழங்கு
கிழங்க முடிக்க போறேன் கொண்டாங்க.
நான் வாழ முடிக்க போறேன்.
தனியா இருக்கிற
ஆனால் அந்த சம்பளம் வந்து அந்த சரியான உழைப்பாடுன்ற அளவுக்கு இல்லை. அந்த செய்தி போட்டு நல்லா இருக்கும்.
சர்க்கரையும் கொஞ்சம் போட்டுருக்கோம்.
பஸ்ஸில் போனா சரி.
அதாவது பஸ்ஸில் கோன் அடிக்கிறது, அக்கா அடிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா
நான் சொல்லணுமே
அனு.
அனு, அதாவது வந்து இங்கே சாருவாக்கா விட்ட வந்தாவே பூனை பழத்துக்கு குறைவு இருக்காது. உண்மைக்குமே
நான் கேட்டுக்க வந்தாலும் தரணும் தோட. ஏன்னா வெளியாலையும் வெளியாலையும் கொடி வந்து படர்ந்து போய் கிடக்குற மொக்கு முசி
எனக்கு நல்ல விருப்பம் தெரியுமா? எப்படி என்ன சாப்பிட்றா இருந்தேன்.
வெளியாலையும் படர்ந்து போயிருக்குது. உள்ளுக்குள்ளேயும் அந்த கொடி இப்படி விட்டுருக்கா பயம் என்ன?
ம் ஆமாம் ஆமாம், தனக்கு தான் அப்படி உண்மைக்கு வந்து பழம் வந்து நல்ல டேஸ்ட். சரி, நான் வந்த காரியத்தை சொல்லுவேன் பார்த்தீங்களா?
ம்
பழத்துல இருந்துட்டோம். இன்றைக்கு நீண்ட நாளை பிறகு வந்து சாருவாக்கா விட்ட வந்திருக்கிறோம். என்ன ஏன் வந்திருக்கிறோம்?
ஓ ஏன் வந்திருக்கிறோம்?
ஆ சரி.
இந்த மழை பொழுதுல ஒரு சாப்பாடு செய்து எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட போறோம். என்ன அது வந்து என்ன சாப்பாடுன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து மிகவும் பிடிச்ச ஒரு சாப்பாடு.
ஓ அது பிடித்த சாப்பாடு.
அதை வந்து இப்போ அது வந்து சுட சுட வாங்க போயிட்டு நான்
ஆத்த கடையிலே வாங்க போறீங்க?
சந்தையில வாங்கி கொண்டு வந்து தான் இங்கே ஆக்க முடியும்.
ஆடு கடையா? ஓ அம்மா அம்மா பூனை பழத்தை விட நான் மூட்டையா மூட்டை குட்டி விளங்கிட்டு விளங்கிட்டு மழை இருந்தாவே விளங்குன்னு தானே.
அனுக்கு லைட்டாக விளங்க நினைக்கிறேன். என்ன சாப்பாடு? மழையண்டாலே என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும்னு போல தோணுதோ.
இந்த சாப்பாடு எங்கடா விட்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்ல விருப்பம்.
ம் நல்லா இருக்கும்.
ஏன்னா ம் நம்ம இவ்வளோ பூனைப்பழம்
பூனை பழத்துக்கு நான் அடிமை.
நான் ஐயோ காய் பாவம். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு பூனைப்பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வந்து கோவம் பெற போதும்.
ஓ இந்த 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 பழம்
ஓகே, நாங்கள் சார்வோக்காவிட்ட வந்திருக்கிறோம். சார் சார்வோக்காவிட்ட வந்து எங்களை வீடியோ பார்க்குறோம் சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா கூட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க.
உண்மையிலே நல்ல ஒரு அக்கா, எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம உண்மையில எங்களுடைய அவாண்டு இல்லை, எல்லோரும் பழகுற எல்லாருமே அப்படித்தான்.
ம்
என்ன எல்லாரும் நல்ல மாதிரி தான் பழகுறாங்க. சில பேர் வந்து தங்களோட குணத்தை காட்டிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. நான் ம் அது அவைய வைக்க தான் கூடாது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ அது காட்டுற அவைகளுக்கு தான் கூட, அது எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ அந்த அக்கா வந்து நிற்கிறா.
ஆஞ்சலாம் ஆஞ்சு அந்த பொருளை வந்து வாங்கிட்டு வர போறாரு.
அப்போ நாங்கள் சந்தோஷமா எல்லாரும் சரி.
அது என்ன சாப்பாடு? அதுவும் வந்து பாரம்பரிய ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். அந்த சாப்பாட்டை வந்து தெரியுமோ?
பாரம்பரிய உணவு
ஓ, அது பாரம்பரிய உணவு, எல்லாருக்குமே வந்து பிடிச்ச உணவும். அது வந்து அது ஏழைகளின் உணவுன்னு சொல்றவங்க அந்த உணவு. என்ன நினைச்சியா? நிறைய நிறைய பேர் சொல்றவங்க.
அப்படியோ?
எங்களை அம்மா சொல்லுவாங்க, அந்த காலம் நாங்கள் அதுதான் அவிச்சு சாப்பிட்டோம் அடிக்கடி.
ஆ
அப்போ அதறியா எனக்கு அந்த ஞாபகம் இருக்குங்கட அம்மாக்களை அவிச்சு சாப்பிட்டேன்றியா நான் அதை சொல்ல வரேன்.
அதெல்லாம் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன்னா சரிப்பா, அது
ம் பூனைப்பழம் தேவையானாக்கள் சாறு ஓட்டத்தோட போனீங்கன்னா வந்து உண்மைக்கு மாசம் சாப்பிட்டு போவீங்க நாங்கள்
கண்டிப்பா. ஓ, எல்லாம் ஒரு காலம் சாப்பிட்டது. இப்போ சார்வ காணி வாங்கினது நல்லதா போட்டு பூனைப்பழம் சாப்பிட்றதுக்கு. அப்போ சரி, இப்போ நாங்கள் ஜது வந்த அப்புறம் அது என்ன பொருள் என்னன்றதை போய் உங்களுக்கு பார்ப்போம் வாங்கோ.
ம் அதை வந்து அச்சு வேலி முறைப்படி அப்படியே என்ன தோலோட ஆயிக்கோ
தோலோடையில இப்படி கட் பண்ணி போட்டு வெட்ட போகிறோம், உரிக்க போகிறோம்.
உரிக்க போகிறோம்.
ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. அதுக்காக தான் இதை வெட்டுறேன்.
ஆ நல்ல முழு முழுதாக வெட்டி வைக்கிறீங்க. இது என்ன நல்ல கிழங்கோ?
ஓ, நல்ல கிழங்கு. தோ இந்த இப்படி தோல் உரிஞ்சா கிழங்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அருகிழங்கு
அவியும்.
நல்லன்னு சொல்லுவாங்க.
ஓ, அதில் செம்பாட்டை கிழங்கு இப்போ நல்ல கிழங்கு தான்.
அப்போ இது நல்ல கிழங்கு, நல்ல கிழங்கு என்ன
இங்கே பாருங்க, இப்படி உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே இது வந்து இங்கே இப்படி ஈஸியாக உரிக்கிறதுக்காக தான் இந்த இப்படி வெட்டினேன்.
அதோ என்ன
இந்த கிழங்கு தோல் வந்து இப்படி உரியணும்.
அந்த உரியாமல் இருக்கிறது அவியாது என்ன
ஓ, இப்படி தோல் உரிக்க உரியாமல் இருந்தால் அது கிழங்கு அவியா.
அவியா. அப்போ நீங்களும் வீடியோ பார்க்குறீங்க, கிழங்க வந்து உரிச்சு பாருங்க தோலை.
ஓ,
கொஞ்சம் இலகுவாக உரிபட்டுன்னு சொன்னால் அவியும் அர்த்தமா. என்ன
பார்த்தீங்களா, ஈஸியாக கிழங்கு உரிபட்டுருது.
கிழங்கு உரிபட்டு உங்களுக்கு எப்படி செய்தா கிழங்கு விருப்பம்?
எனக்கு இந்த என்ன சின்ன சின்ன கட் பண்ணி அவிச்சிட்டு, இல்லை இல்லை தேங்காய் பாலெல்லாம் போடல.
பால் போட்டு
இதை இதை அவிச்சிட்டு கட் பண்ணிட்டு செத்தல் மிளகாய், உப்பு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு சொட்டு சீனி எல்லாம் போட்டு அடித்து அதோட தொட்டு சாப்பிட விருப்பம்.
ஆ ஏன்னா பால் கிழங்கு விருப்பம்.
நல்லா இருக்கும் காரசாரம். பால் கிழங்கு விருப்பம். அது வந்து கொஞ்சம் இவ மகளுக்கு பிடிக்காதபடியாக பெருசாக செய்கிறதில்ல.
ஆ
பால் கிழங்கு வந்து சவ்வரிசி எல்லாம் போட்டு செய்யணும்.
இருக்கியோ?
ஓ, இந்த கிழங்கை சின்ன சின்ன வெட்டி அவிய வச்சு தேங்காய் பால் எல்லாம் விட்டு சீனியெல்லாம் போட்டு சவ்வரிசியும் கொஞ்சம் போட்டு சமைக்க நல்லா இருக்கும்.
ஆ
நல்லா திக்காக வரும். இந்த சவ்வரிசி போட்டால் தண்ணி தண்ணி இல்லாமல்
கிழங்கும் சம்பளம்
அங்கால வடையும் பிளேண்டியும் ரெடி பண்ணினோம்.
அப்படி தேவை கிடையாது. அப்படி இல்லை.
அதோட சேர்த்து இதையும் சேர்த்து
இன்றைக்கு இன்றைக்கு அனுஷியாக்கா வந்து எங்களுக்கு வடையும் சுட்டு தந்து அவாண்ட முறைப்படி மட்டக்களப்பு சி மட்டக்களப்பு அச்சுவேலி சம்பளம்.
அச்சுவேலி அச்சுவேலியிலேயே ஃபேமஸ் மரவள்ளி கிழங்கு தான்.
ஆ
மரவள்ளி கிழங்கு, வெங்காயம் எல்லாம் எங்கள் இடத்துல ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
அப்போ இதை கேட்டு வர போகிறாங்க, கவனம்.
இல்லை, எங்கள் இடத்துல வந்து கூடுதல். எங்களோட மாமாக்கள், தங்கச்சி மா தங்கச்சியாக்கள் எல்லாம் தோட்டத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கண்ட மரவள்ளி கிழங்கு நட்டு இப்போ இப்போ பிடுங்க போயினோம்.
ஆ உண்மையில மரவள்ளி கிழங்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் கூடுதலாக.
இப்போ அங்கே நிறைய
என்ன பிடிக்காத யாருக்குமே இல்லை.
இல்லை, மரவள்ளி கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும் தான். இப்போ பிடிக்கான்னு சொல்ல சில அந்த பூசணிக்காய் அதோடலாம் காய்ச்சினா கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு. எங்களுடைய அம்மாவுக்கு மரவள்ளி கிழங்குனா நல்ல விருப்பம். கறியும் சாப்பிடுவா, அவிச்சாலும் சாப்பிடுவா.
சில பேர் அப்படித்தான்.
அதை விட எங்களோட அசினுக்கும்
எங்களுடைய அம்மா அப்படித்தான். எங்களுடைய அம்மா வந்து இதெல்லாம் நல்ல விருப்பம்.
சலிக்காத கிழங்கு நல்லா.
ம்
ஆனால் உண்மை இது வந்து ஒரு மழை டைமில் சாப்பிட நல்லா இருக்கும். என்ன இந்த கிளைமேட்
ஓ, நல்ல மழைக்க அவிச்சு போட்டு சுட சுட ஆவி பறக்க சாப்பிடணும்.
அப்படி வாயும் நல்லா கூடாது.
செம்ம டேஸ்டாக இருக்கும். செம்ம டேஸ்டாக இருக்கும்.
என்ன பசிக்கும் தானே அந்த டைம்
பசிக்கிறன்றதை விட அந்த டைம் நல்லா இருக்கும் அந்த கிளைமேட்டுக்கு.
நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. என்ன
அதுக்கெல்லாம் இப்படி உரியுதுன்னா சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
ம் சொல்லித்தர கேளுங்க மக்களே.
யார்ட்டையோ ஃபோன் மண் எல்லாம் தெரியுது.
ஆனால் அது ஒரு நல்ல ஒரு கிழங்கு. இதுக்கு சம்பல் எப்படி தயாரிக்கணும்?
ம் சம்பல் வந்து ப வெங்காயம், தக்காளி பழம், செத்தல், உப்பு, கொஞ்சம் சீனி எல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
செத்தல். ஆ இங்கே நாங்கள் தக்காளி பழம் சேர்க்காம சும்மா
சரிண்ணா. டேய்
தனியாக ச ஆ
செத்தல், உள்ளி, மிளகு, சின்ன வெங்காயம் அப்படி அடிச்சிட்டு தேசி புளி விட்டு அப்படி சாப்பிடுவாங்க.
ஒரு
மிளகு போடுறதில்லை நாங்கள். மிளகு செத்தல்
மிளகு போடல.
அது தெரியுதோ?
போடுறபடியாக மிளகு போடுறதில்லை.
ஆ
நாங்கள் இப்படி தான் சமைக்கிறோம். நாங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் துண்டு துண்டு ஆவி சாதம் ஆவியை விட்டுட்டு பொரிச்சு போட்டு மஞ்சள் தூள் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கு வந்து கட்டத்தூள் உப்பு எல்லாம் பிரட்டிட்டு அப்படியும் சாப்பிட்றாங்க.
ஆ
அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கு ஒரு ஆளை மிஸ் பண்ணுறோம் இந்த மரவள்ளி கிழங்குலேயும் தெரியுமா? நேற்று எங்களோட அண்ணாண்ட ஒய்ஃப் வந்து இதைத்தான் தேடி கொண்டு தெரிஞ்சவா. ஆனால் நேற்று நாங்கள் போன டைம் கிழங்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு.
அப்போ இன்றைக்கு என்ன செய்வோம்னா அவிச்சு போட்டால் கொடுத்துருவோம்.
கொடுக்க வேணா வாக்குமா சேர்த்து சாப்பிட்டா சரி. சரி பண்ணி நாங்கள் இதைத்தான் வந்து மேலே இன்றைக்கு அவிச்சு எல்லாரும் ஒரு சந்தோஷமாக வந்து சாப்பிட போகிறோமே.
அதுக்கு சம்பளம் இல்லை வேணும்.
இதை அவிச்சிட்டு பார்ப்போமே.
ம் ஆண்டி சாப்பாடு
நல்லா இருக்கும்.
அது என்ன உங்களுக்கு இப்படி முகம் பிடிக்க சக்தி இருக்கு இல்லை சாப்பிடலாண்டு?
ஒரு வடையும் எடுத்து சாப்பிடணும், இல்லாட்டா பிளேண்டியோட தானே.
நோ நோ நோ
எதை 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 எப்படி சாப்பிடணுமோ அதை எதை அப்படி தான் சாப்பிட போகிறோம்.
விவசாயம்.
பார்த்தீங்களா? நாங்கள் சுட சுட கடலைப்பருப்பு வடை, அப்புறம் வந்து இஞ்சி பிளேன் என்ன தொட்டு சாப்பிட போகிறோம்.
ஓ
நாண்டி சாப்பிட்றதானே நான் பார்க்க போகிறேன்.
சாப்பிட வேண்டிய
குத்தானாசி சோறு மீன் நான் சாப்பிடுறேன்.
கோவா.
கோவாய் மொழியாக்கா சாப்பிட்றா.
அது
இந்த வீட்டை சமைச்சேன் நான் பருத்திக்காரி. ஆனால்
நாண்டிக்கா இவ்வளோ போட்டு வச்சு விட்டது மோமெல்லாம்.
என்ன பண்ண,
அந்த இந்த பாட்டு வர அது அந்த பாட்டு உண்டு. பொம்மை குட்டியில் வச்சு ஆடுவாங்க. என்ன பாட்டு அது? முன்னால நானும் வர பின்னால நீயும் வர.
எதுக்கு
நான் வீட்டை சமைச்சேன்னா எனக்கு வெள்ளை அரிசி பிடிக்கலை.
வடகரண்டு வடகரண்டு சாப்பிட்டு வந்துட்டா
அரிசி புள்ள அது.
அரிசி புள்ள என்ன செய்யாது, எதுக்கு வந்து சாப்பிட்டவன்
தம்பி குடியனுக்கு நல்ல மனசு இருக்குது.
வெள்ளை அரிசி பெருத்து போட்டு
அது ஒரு ரச்சி கொஞ்சம் சிக்கல்
கோழி இறைச்சி கேட்டேன் தங்கம்.
வழுக்குது
பருப்பு கூட பருப்பு பருப்பு ஆ
ஆ எல்லாம் காணும் காணும் சோறு
அவன் சாப்பிட்டு வாங்க மொழியால்.
நீங்கள் செய்யறதாலும்
நோத்த வந்தாச்சு.
ஓ போட்டாங்க
Thank you. புடியா புடியா நாய் கை புடியா புடியா. ஆ
நான் கேட்டுட்ட வரையே வடையில வாசம் வந்து இந்த பாபாண்டு கூப்பிடான்னு மக்கள் இல்லையாண்டு
ம் அதிலே வந்தோடனே பத்து வடை இறக்கிட்டு இருக்கிறா.
அம்மா இவ்வளோ போட்டுண்டா
கடவுளை எப்படி சொல்லி
அம்மாவுக்கு கொடுக்கணுக்கா.
அம்மாக்கு அம்மா கண்டா அம்மாக்கு தான்.
நாண்டி
அம்மாவுக்கு அம்மா அம்மாவுக்கு. ஓ ஓ என்னப்பா? ஆ சரி, அதை கொடுப்போம், நாங்கள் கொடுப்போம்.
ஈச்ச முழு குத்துற மாதிரி முகத்தில் போட்டு
என்னென்ன? ஓ ஆ இது
சாறு வீட்டு பிளேண்டி குடிக்கிறார்கள், ஓடி வாங்கோ.
நான் அப்படி அங்கே அங்கே
கண்ணி
நல்லா சுட சுட நல்ல ஒரு இஞ்சி பிளேண்டி போட்டு தந்துருக்கிறான்.
கண்ணி பிளேண்டி மாதிரி
அங்கால வடை
நல்ல பருப்பு கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம். பார்த்தீங்களா?
தான் சுட்ட வடையே வேண்டாம் என்ன நீ அது எப்பா
ஆச்சா
இல்லை கணக்கு சாப்பிடலாம். பிளேண்டி
வடைக்கு ஊசி அடிக்கணும்.
என்ன ஊசி அடிக்கணும்?
வடையில ஒரு வடிவு தெரியுதா வெங்காயம் வீட்டில்
குளுக்கோஸோ?
உஷார் இல்லை வடை.
இல்லாம ஆள் கைவண்ணம்
கருவேப்பம்
நல்ல ஒரு சமையல்காரங்களாம் கிடக்கு பார்வைக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த கிழங்க தண்டு தான் சொல்லுவேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எல்லா சாப்பாடும் செய்வேன்.
ஆ
பிரியாணி, ரைஸ்,
அச்சு வேலி பக்கத்தில் வந்தா போச்சு.
வாங்க ஒரு நாளைக்கு சாப்பிட்டு போகிறோம்.
வடிச்சிட்டுடா.
ம்
என்ன சமைச்சிருக்கீங்க?
என்ன உங்களுக்கு சாப்பிட விருப்பம் வேலைக்கு சொன்னீங்கன்னா நான் சமைப்பேன்.
டிஸ்பிளேயோ
என்ன மீன் தான்.
Tempered glass.
உங்க மனசோட போச்சு தம்பி குட்டி.
டவுனு போட்டான்.
அடையோட போற ஆடை மாத்தி குட்டி.
ஜானு இல்லை கைப்பக்கத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சது இந்த உண்மையிலே அந்த என்ன சொல்கிறது இஞ்சி பிளேண்ட்
என்ன?
தேத்த
ஊற்றுவாள், நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா?
பிளேன் நல்லா இருக்கு.
சாராவே ஒரு இஞ்சி, அதுக்குள்ள அவனுடைய புள்ளைஞ்சி.
நான் சாப்பிட்றதே மூன்று மணி ஆச்சு. எனக்கு சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
சித்தி ஒரு பூடலா.
இஞ்சி பிளேண்டி ஊத்துவதில் நான் பஞ்சி அடைவதில்லை.
ஆமா
ம் ம்
எப்படி
தெரியல.
டயலாக்கு குறைவில்லை.
இஞ்சி பஞ்சி ரெகுலரா பாத்தியல்
இஞ்சி பஞ்சி
இன்னைக்கு மழை வந்து மாற்றி அடி நெஞ்சால
ம்
பா
நாங்கள் போனாங்க.
கனகாலம் தானா?
கட்டியப்பா செத்த அடிச்சிங்க.
ம்
இது
இவாக்கு தே தீனி வேணான்ட்டு தண்ணி கொண்டு நைஸாக தாரா.
ஆமா போட்டு குடிச்சுக்காங்க
இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ஐட்டம் இருக்கு. என்ன
இந்த காணும் குடிங்க, கொஞ்சம் சுடுதானே குடிக்கணும்.
கொஞ்சம்
சம்பளம் கிழங்கு அவின்னு ஒன்று இருக்குது. சம்பளம் அடிக்கிற பார்ப்போம்.
போட்டு குடிங்க. ஓ அங்கே போட்டு குடிங்க கொஞ்சம்.
ஒளிச்சொல்லி குடிக்கணும்.
சிதப்பா மாட்டேன் அப்படி விட்டு.
என்ன உங்க வடை சுபா கையாண்டி கொண்டே இருக்கா.
ஆனா இங்கே இதை எப்படியே கொடுங்க.
ம், அவ்வளோ ருசி பாட்டு சாப்பிட வடை.
கொடுங்க.
இந்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க, வாங்க வாங்க, ஒளிச்சு வச்சு வந்து
யார் இப்போ குண்ட கேட்டவர்?
வெக்கப்படாங்க வாங்க.
தூக்கணும். மனசோட வா போங்க. மனசோட நிற்க ஆனால் பிளேண்டி மாற்றிக்குவாங்க.
வடை.
மனசை கொடுத்தா எனக்கு அவனுக்கு தான் அது அது
அடே அடே.
உடுப்பும் இல்ல ஆளுக்கு.
ஓ க்ளோஸ் க்ளோஸ்.
கிளாஸ் போயிட்டுமா?
இந்த என்ன உன்னை பிளேண்டி எடுக்கல.
அவர் என்ன மாதிரி தேர்தலாம் வச்சு பார்க்குற ஆள் இல்லை.
கொஞ்சம் வச்சுங்க போல இருக்கு.
அது கொஞ்சம் லைட்டான சூட்டோட இழுக்கணும்.
ம்,
இதெல்லாம் பிளேண்டே ஸ்டைலில் குடிக்கிறோம், நாங்கள் தாவாந்தியில் குடிக்கிறோம்.
இஞ்சி பிளேண்டி குடிச்சிட்டு மேலே வாங்க.
அதெல்லாம் சும்மா காய்ச்சல்.
போயிட்டுல நான்.
நாங்க இஞ்சி சம்பலுக்கு இஞ்சி போட்டு சம்பல் அடிக்கிறோம். நாங்க மரவள்ளி கிழங்கு என்ன ஓதோ நான் எல்லாம் சாவையில் உயிரோட இருக்கேன்.
ஆமாம் என்ன.
உங்களை
நீங்க சாவே மாட்டீங்க, யோசிக்காங்க.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு விஷயம்.
இல்ல அதெல்லாம் சும்மா அந்த அந்த பழைய காலத்தாக சொல்லிட்டாங்கன்றதுக்கா அதையே பிடிச்சு கொண்டு இருக்காங்க இப்ப
ம்
அவன் போட்டாலே கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பாங்க.
வரையும்.
தாண்டி
அதுக்கு நானும்
இஞ்சி தோஞ்சி தோஞ்சி அடிக்குது கணேசனுங்க.
உண்மையாங்கிற தம்பி வந்து தம்பி வந்து அச்சனுக்கு ஒரு பேர் வச்ச சாணி என்னன்னு சொல்லுவாங்க,
கணேசன் கணேசன்
கணேசனுங்க.
கணேசன் சொல்லி. அப்போ உண்மையில எங்களோட வீடியோ பார்த்து எங்களோட கதைக்கிற உறவுகள் எல்லாரும் கோல் எடுத்து இப்போ கேட்கிறோம், கணேசன் எங்க கணேசன் எங்க.
கணேசன்
நான் சில நேரம் மறந்து போவேன்.
நான் நானும் வந்து அதான் சொன்னேன், கணேசன்
மாமி பிளேண்டி இல்லையா?
அக்கா மாதிரி தான் கேட்டுவா கணேசன் எங்கன்னு.
கணேசன் எங்கன்னு.
அப்ப பழங்க பணியாம இருக்கு.
ஆ பிளேண்டி.
ஐயம்மா வச்சு அம்மாவுக்கு பழங்க பணியாரம்.
தம்பி எனக்கு பணங்க அப்படி அச்சனுக்கு கணேசனையா அதுக்கு மிதி வழி.
இல்ல கணேசன் எங்கன்னு இல்ல அவருக்கு வேற ஏதோ ஒரு பேரு சொல்லி கூப்பிட்டது எஸ்கே. நான் எல்லார வீடியோவும் பார்ப்பேன் நான்.
ஆ
ஒரு தடவை வீடியோ வந்து வர இல்லை
பாலா.
சரி, அப்போ நாங்கள் தேத்தனியை குடிச்சிட்டு கிழங்கு சம்பளம் வைக்கிற விதத்தை பார்ப்போம்.
இல்ல வேற ஏதோ.
மரவள்ளி கிழங்கு வந்து உப்பெல்லாம் போட்டு மரவள்ளி கிழங்கு வந்து திறந்து தானே அவிய வைக்கணும். என்ன நல்லா அவிஞ்சிட்டுது.
ம்,
இனிமேல் நாங்கள் வந்து இதை இறக்கி வடிப்போம். அதுக்கு முன்னால் வந்து மரவள்ளி கிழங்கு தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சம்பல் என்னென்ன போட்டுக்கிறீங்க?
செத்தல் மிளகா, சீனி, உப்பு,
செத்தல்
சீனி போடுறதையா நான் வித்தியாசமான டேஸ்டாக தான் வர போகுது இன்றைக்கு.
வெங்காயம், உள்ளி எல்லாம் போட்டு மிக்சியில் அடிக்கும்.
ஆனால் அக்கா வந்து சீனி போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து சீனி சேர்க்கவே இல்லை. ஆனால் இது ஒரு புதுவிதமாக இருக்குது,
ஓ, அது சாப்பிட்டு
சீனி
சாப்பிட்டு பார்ப்போம்.
பார்ப்போம்.
சம்பல் மாதிரி இருக்கும். இந்த கொஞ்சம் இனிப்பு போட.
இங்கே கொஞ்சம் கேரம் அடிப்பாங்க, இதே மாதிரி சாப்பிட்டுப்பாங்க. அப்படி இருக்கேன் வித்தியாசமான டேஸ்ட் தான்.
வித்தியாசமாக இருக்குது தானே.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா அந்த அக்கா எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி எனக்கு காய்ச்சல் சொன்ன மாதிரி கிளம்பி செஞ்சு வந்துடுறேன். ஆமா
ஏ காய்ச்சலுக்கு மரவள்ளிக்கிழங்க அந்த குளிர் டைமில் வந்து எங்களுக்கு இப்படியான சாப்பாடு சாப்பிடணும் போல ஒரு தாகம் சரியான குளிராக.
அம்மாவுக்கு குளிருதோ?
ஏ நீ பேனை போட்டு வந்துட்டாரு.
அது வீட்டில் தனியாக வச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்காது.
நீ என்ன கேட்டது பேன்?
இப்படி எல்லாருமா சேர்ந்து சாப்பிடாக்க அது ஒரு நல்லா இருக்கும். என்ன
எப்படி என்ன டேஸ்ட் ஆகும்?
அது மாதிரிலாம் சாப்பிடாக்க சுற்றி மேடம்
இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ
ஓ
வீடியோ முடிச்சு விட்டுரும்.
பார்த்தீங்களே மக்களே, நாம கிழங்க முடிக்க போறோம். கொண்டாங்க.
நான் முன்ன வாழை முடிக்க போறேன்.
சித்தி நடுவு சித்தி நடுவு
ஏ எப்படி
ஏ நான் தொட்டு
நான்
இருந்தாலும் பேக்கை ஒன்றா செய்தாங்க.
தொட்டு தொட்டு அடிக்கிறேன். அது டீ போக வச்சிருக்கலாம் அதில்.
நான்
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அடுத்த
பாரு,
அந்த பாட்டு பாட எனக்கு சுல்தான ஞாபகம் தான் வருது.
ரொம்ப மிஸ் பண்றா அப்ப சுல்தான்.
சுல்தானை ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆ பாத்தியே சட்டிகளை தூக்கிட்டா.
ராணி செல்லப்பா
ஐயோ, அன்பு கலவே இல்லை.
ஆனா உண்மையா அந்த கிழங்கு வேற லெவல் என்ன
நாண்டிய காட்டாதியா,
ஆ
அட
காட்டி போடாத நாண்டிய போய்.
கிழங்கு நல்லா இருக்கு.
ம்
இப்படி தொட்டு
ஆனா
கடிச்சு
இந்த
என்னன்னா இந்த சம்பல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த இப்படி இனிப்பும் சேர்த்தது, ஆ சீனி சேர்த்தது.
மணியா இருக்கு. நாங்க செய்யறத விட இந்த சம்பல் வந்து நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
என்னடி
கிழங்கு பற்றி தான் இன்னும் ஸ்பெஷலாக சொல்லுவோமா? என்ன கிழங்குப்பா, என்ன சூப்பராக இருக்கு.
தக்காளி பழம் இன்னும் நல்லா இருக்குமா?
ஆ
அக்கா சொன்ன சரி.
ம்
அக்கான்னு உனக்கு எத்தனை வயசு?
யாரும் கிழங்கு வாங்கிட்டு என்ன பேசினான்.
உங்களால் அமைதியாக இருந்து சாப்பிடணும் பார்த்தியோ.
ம்
ம் ம்
திருப்பினா சிக்கல் ஃபேக் வரும்.
அது வந்து தம்பி குட்டியை கடிச்சா அது பிடிச்சா அப்படியே ஆஃபீஸுக்கு வேலையை போயிடுவேன்.
ஓ வீடியோ எடிட் பண்ண மாட்டேன், ஒரே ஆஃபீஸுக்கு போவோம்.
அதுக்காண்டி தான் சாப்பிடு. அதுக்கு எதுவும் கூட தான் இது என்ன முதல் அதுக்கு நான் சுகமாக இருக்கும், சுற்றி கொண்டு இருக்கலாம் நம்மள.
அதுதான் சரி, அநியாயத்துக்கு அது வந்து
ஆனால் அந்த சம்பல் வந்து அந்த சரியான உரைப்புன்ற அளவுக்கு இல்லை. அந்த சீனி போட்டோடைய நல்லா இருக்கும்.
சர்க்கரையும் கொஞ்சம் போட்டுருக்கலாம்.
சீனி போடுறது.
இந்த வீடியோ பார்த்தா எங்களோட உறவுல பேச போகுது. அம்மா குடும்பம் அப்புறம் துர்காக்கு.
ஆ
ஓ அந்த அக்கா முடியலை என்ன இருக்கு உங்களுக்கு?
சம்பள தேடுறா.
அந்த அக்கா முடிஞ்சது அந்த இடத்துல.
அனு சம்பல் பார்த்தீங்களா?
சீனி போட்டால் நல்லா இருக்கும். சொட்டு சீனி போட்டால்
சீனி போட்ட நீங்கள் நல்லா இருக்கு.
மழை டைமில் இப்படி வாங்கி சாப்பிட்டா செலவும் குறைவாக இருக்கும்.
இப்போ ஸ்டார்ட் ஆயிட்டானோ
இதுக்கு அப்பா வர அப்பா
ம்
பஞ்சகால சாப்பாடு.
ம்
ஆ
மணியாக இருக்கு.
நான் தரமா
சித்தி
அனுக்கு கிழங்கு பயமாக கிடக்கா
அப்போ
சித்தி பெம்பளை வேறா
சாப்பிட சார்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. வடையும் நல்லா இருக்கு சாப்பிட்டு.
ஆச்சி
இல்லை இல்லை பரவாயில்ல, சாப்பிட முடியாது. ஒரு தேவை
உங்கள்கிட்ட கூட நான் கட்டி தூக்கிங்க போகிற அந்த போகிறது தான்
ம்
கொஞ்சம் தூரம் தான் பரவாயில்ல, ஓடலாம்.
அவ்வளோதான்.
சொப்பின் ஒன்று காட்டிடுங்க.
அவ்வளோ வச்சு கொண்டு
ஆ
இல்லை எங்கள்கிட்ட குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல் எல்லாம் நோமல்.
ஏன் எனக்கு
வடையும் சாப்பிட்டாலே ஓகே, காணும் நல்லா இருக்கு.
இது போய்
வடைக்கு நல்லா இருக்குண்ணா இந்த சம்பல்.
அபி
இந்த பிள்ளைகள் அப்படி அங்கே இருக்குது. இந்த கொண்டே இருக்கு.
அப்படியே நாள் கழிச்சு
ஆனால் மற்ற இந்த சம்பலோட இந்த கிழங்கு சாப்பிட இப்படி சுட்டு கொண்டே இருக்கும். கிழங்கு ஆவி பறக்க பறக்க இருக்கும். அப்போ தான் அது டேஸ்ட்.
சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட் கூட.
ஆறிச்சேன்னு சொன்னால் வச்சில்ல.
ஒரே சம்பளுக்கு மரவள்ளி கிழங்க பொரிச்சு போட்டு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ பொரிச்சு சாப்பிடணும்.
துண்டு துண்டா வெட்டி பொரி சாறு அவிய நல்லா அவிய விடக்கூடாது.
ஓ
சாறு அவிச்சு போட்டு துண்டு துண்டா வெட்டி பொரிச்சிட்டு மஞ்சள் பிரட்டி
ஆ ஆ வகை வகையாக சாப்பிட்ருக்கா அதுங்க.
அதான் அக்கா பார்க்க தெரியல எப்படி இருக்காங்க.
என்ன செய்யற?
இந்த கொமெண்ட் அதை சாப்பிடுவோம் நல்லா.
அது பாத்ரூம் போகிறோம்.
ஏண்டா குழச்சி சாப்பிட்றியோ?
பா
இது சோறும் சோயா
நான் பார் நெல் பார். சரி, வீடியோ முடிச்சுக்கோங்க, முடிச்சுக்கொள்ளுங்க.
அக்கா கொஞ்சம் சாப்பிடுங்க.
அப்படியே சரி, ஓகே. இந்த சேர்ல இன்னும் நான் ஜாயின் பண்ண போறேன். பாய் பாய்.
ரைட்.
முகத்துக்கு பவுடர் பூசி பூசியாக்கான்னு சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் பையங்க.
நீங்கள் முடிச்சுட்டா என்ன செய்யறது?
அதான் என்ன. ஆனால் உண்மையிலேயே சம்பல் வந்து நல்லா இருக்குக்கா.
முடிச்சுட்டா வேற சாப்பிடணும். உண்மையா நல்லா இருக்கும்.
சீனி போட்டபடியாக வித்தியாசமாக இருக்கு. ஆனால் அவ சொன்ன தக்காளி பழம் போடுறதா இன்னும் நல்லா இருக்கும் போல.
ம்
என்ன உங்களுக்கு
தக்காளி பழம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
சரி சரி, அதான்.
உங்களுக்கு தான் படிவாக சாப்பிடுங்க.
ஐயோ, இவ்வளோ சாப்பிடல. ஏற்கனவே வடை சாப்பிட்டு தேத்தண்ணி குடிச்சு மூன்று மணிக்கு சாப்பிட்டு
எனக்கு
இவ்வளோ சாப்பிடா நீங்கள் நெல்லி தானே மணி.
பஸ்ஸில் போனா சரி.
அதாவது பஸ்ஸில் கோல் அடிக்கிறது அக்கா அடிச்சு விட்டுருவோம்.
பஸ்
பைத்தியக்கார.
பஸ்ஸு தான் போக போகிறோம்.
அப்புறம் திவான சொல்லும் அடிக்கடி ரெட் லைட் அடிக்குது தெரியுமா?
அவங்கள வீடியோ பார்த்துட்டோம்.
இந்த தாசா காதில் அடைக்குது.
செம்ம டேஸ்டாக இருக்கு. எப்படி கிழங்கு எப்படி நான் சொன்னேன் கிழங்கு அவியும்
ஓ
கொஞ்ச நேரத்துக்குள்ளே கிழங்கு அமைஞ்சிருக்கு. நல்ல கிழங்கு.
இது ரொட்டி நல்லா இருக்கும்.
தோலை பார்த்து கண்டுபிடிச்சிருவா.
ம் போல் ரொட்டி நல்லா இருக்கும்.
ரொம்ப.
போல் ரொட்டி நல்லா இருக்கும் இந்த சம்பலுக்கு.
போடுங்க போல் ரொட்டி தான்.
பார்த்தீங்களா அபிட்ட கண்டுபிடிப்பேன்.
இது போல் ரொட்டி தான் போட சம்பல் ஆமிக்கார கடையில் இருக்கு
இதான் இப்படிதான் ஆமிக்கா.
நம்ம பார்க்க தெரியும் சாப்பாடு உடம்பு
போல் ரொட்டியா.
இப்படியே போய் ஒரு பாலை குடிச்சா காரணம் போல் ரொட்டி ஆயிடுவோம்.
சரி ஓகே, எனக்கு காணுமா
என்ன
சாப்பிட இடம் இல்லை.
பஸ்ஸில் போகப்படா இல்லை.
அதை அப்படி சொல்லுங்க வேண்டாம் சொல்லுங்க.
சாப்பிட உண்மையிலே எனக்கு இடம் இல்லையாண்டா. தேத்தண்ணி குடிச்சு வடையை சாப்பிட்டு மூன்று மணிக்கு தான் சாப்பிட்டேன் நான்.
வடை சாப்பிடு.
சரி அம்மா முடிச்சிடுமா அப்படியே.
சரி ஓகே, இதோட சந்தோஷம் என்ன எல்லாரும் சேர்ந்து இன்றைய பொழுது வந்து ஒரு மரவள்ளி கிழங்கும் கட்டு சம்பளம் போட்டுது.
அவட நானும் எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் எல்லாரும் கடைசியை பார்த்தா இங்கே வந்து சேர்ந்துட்டீங்க.
அரிசியா அரிசியா பக்கத்துல நிக்கணும்.
எல்லாரையுமே பார்த்தேன். ம்
அதான் நீங்களும் சந்தை கொள்ளணும்னு ஒருத்தர் வீடலே போகிறது இல்லை. எப்படியும் கூடுதலான வீட்டை இந்தியாவில் அம்மா விட்டு அப்படி ஒரு பின்னர கையில் பிடிக்கலாம். அந்த ஆறு மணிக்குமே பிடிக்கலாம்.
நான் பெரியக்கா தான் பார்க்கலான்னு பெரியக்கா கடைசியாக பார்த்தா இங்கே வந்துட்டேன்.
ஸோ ஆ
அரிசியோட பார்த்தீங்களோ
பெரியக்கா கோல் அடிச்சா ஒரு ஆம்புலன்ஸ் உடனே.
அல்ல ராணி இதாவே போ போடிச்சு கூப்பிட்டா வருவான்னு சொன்னோம். அவ வர வர வருவான்றது சொல்லில்லை.
நம்பிக்கை இல்லை. என்ன குக்கிங் எல்லாம்.
ஓகே, நான் போயிட்டு வரேன்.
ஓகே சந்தோஷம். உண்மையில அக்கா வாங்க இந்த வந்து நாங்கள் கேட்டதுக்கு இப்படி ஒரு சம்பல் கிழங்கு செஞ்சு வந்துக்கிறீங்க, நல்லா இருக்கேன். அக்காவுக்கும் சின்ன ஒரு thanks பண்ணிக்கொண்டு இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.